ஐம்பத்தி மூணு சென்ட்டுங்க. இன்னைக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். விலையை மெயினாக சொல்லியிருந்தேன், இடத்தோட மைனஸையும் சொல்லியிருந்தேன். ஆனால் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டி சண்முகாபுரம் ஊரை பார்த்தீங்களா? ஊர் பக்கத்துலேயே தான் இந்த ஐம்பத்தி மூணு சென்ட் இடம் இருக்குது. அந்த டேர்னிங் திரும்புது பார்த்தீங்களா, அதில் தான் பஸ் ஸ்டாப்பு. அங்கனக்குள்ளே இறங்கி ஒரு நூறு அடி, நான் நிற்கிறதுக்கும் அந்த டேர்னிங்க்கும் நூறு அடி தான் இருக்கும். ஒரு நூறு அடி நடந்தே வந்துடலாம், பஸ்ஸிலே வந்துடலாங்க இடத்துக்கு. ஒரு சூப்பரான இடம், ஐம்பத்தி மூணு சென்ட். இந்த இடம் எங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா டி சண்முகாபுரம் மாலு தான். இந்த இடத்தோட மைனஸ் என்னன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஒரு அண்ணாச்சி அண்ணா, நமக்கு இந்த இடத்துக்கு போகிறதுக்கு இந்த ஐம்பத்தி மூணு சென்ட்டுக்கு அந்த இடத்துக்கு போகிறதுக்கு பாதை அண்ணா போகிறாரு பாருங்க, வரப்பு பாதை. வரப்பு வழியாகவே தான் நடந்து போகணும். ஐம்பத்தி மூணு சென்ட்டுக்கு ஒரு அறுபது அடி நடந்து போனால் போதும். அந்த நடக்காரில் அதையும் ஜூம் பண்ணி காமிச்சிரியா, நல்லா காமி. அதான் மெயின் நமக்கு. அறுபது அடி நம்ம அந்த வரப்பு ரோட்லேருந்து வரப்பு வழியாக ஒரு அறுபது அடி நடந்து போனால் போதும். இந்த தார் ரோட்லேருந்து ரெண்டாவது இடம் தான். இந்த ரோட்லேருந்து ரெண்டாவது இடம். அதுக்காக ஃபஸ்ட் இடம் கொடுப்பாங்களான்னு சொல்லி கால் பண்ணி கேட்காதீங்க. ஃபஸ்ட் இடம்லாம் கொடுக்கல, ரோட்லேருந்து ரெண்டாவது இடம் தான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் தயவுசெய்து. அதுக்கு தான் நான் இடத்தையும் காட்டியிருந்தேன். இது தார் ரோடு. தார் ரோட்லேருந்து முதல்ல ஒரு இடம் இருக்குது. இந்த இடம், இந்த இடத்துக்கு அடுத்த இடம் தான் நம்ம பார்க்க வந்த ஐம்பத்தி மூணு சென்டு. நமக்கு இதில் வந்து இப்போதைக்கு மாசு லீசில் ஒன்றும் போடலை, அதனால உள்ளே கூடி போகிறோம். மாசுல எதுவும் போட்டிருந்தாங்கன்னா அண்ணாச்சி போன மாதிரி வரப்பு பாதை வழியாக தான் வரணும். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் விவசாயம் பார்க்கறதுக்கு இடம் தேடுறீங்கன்னா இந்த இடத்த எடுத்து போடலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடலாம். நல்ல சொத்துங்க, ஐம்பத்தி மூணு சென்டு. நம்ம இடத்துக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா சோலார் போட்டு போர் போட்டு விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்களா, அவங்களுக்குமே வரப்பு பாதை தான். விவசாயம் பார்க்குற உள்காடு எல்லாமே வரப்பு பாதை தான். பனைமரத்தை பாருங்கள், எவ்வளோ பனைமரம் இருக்குன்னு. நல்ல தண்ணி சரம் உள்ள இடங்க. போர் போட்டிங்கன்னா தண்ணி நல்லா இருக்கும். இதான் இடம். இந்த இருக்குல்ல, இந்த புல்லாக முளைச்சிருக்குல்ல, இதான் இடங்க. ஐம்பத்தி மூணு சென்டு, தார் ரோட்லேருந்து ரெண்டாவது இடம். நல்ல இடம், நல்ல சொத்து. விவசாயம் பார்க்கறதுக்கு அந்த அங்கெல்லாம் பாருங்கள், தென்னெல்லாம் வச்சு விட்ருக்காங்க பாருங்கள். தென்னை அகத்தி கொலை போட்டிருக்காங்க. அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனைமரம் தான், எக்கச்சக்க பனைமரம் இருக்குது. நல்ல சொத்துங்க, ஐம்பத்தி மூணு சென்டு, நேரடி ஓனர் தான். ரோட்லேருந்து ரெண்டாவது இடம். நம்ம பைக் நிற்கல, ரோட்லேருந்து ரெண்டாவது இடம் தான். ரோட்டடி இடம் கொடுப்பாங்களான்னு தயவுசெய்து கேட்டுறாதீங்க. ஏன்னா அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா நம்ம மக்கள் வந்து ரோட்டடி இடம் கிடைக்குமான்னு சொல்லி கேட்பீங்க, அதுக்காண்டி அந்த வார்த்தையை சொல்லுறேன். இந்த ஐம்பத்தி மூணு சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வெறும் அஞ்சரை லட்சம். ரேட்டு பேசலாம்.